என் பெயர் தமிழ்செல்வி. வயது நாற்பத்து மூணு. மதுரையில் பிறந்து வளர்ந்தவள். இப்போது சென்னையின் புறநகரில் பசுமை சூழ்ந்த ஒரு அழகிய வீட்டில் வாழ்கிறேன். என் முகம் மதுரை பெண்களுக்கே உரிய மாநிறம், நீண்ட கருப்பு முடி, கண்களில் ஒரு மயக்கும் கவர்ச்சி. சிரிக்கும்போது கன்னத்தில் விழும் குழி, உதடுகளின் இயல்பான சிவப்பு, சேலை கட்டும்போது வளைந்து நெளியும் உடல், இவை எல்லாம் என்னை அழகாக்கியது. தமிழ், உன்னை பார்த்தா இன்னும் இளமையா இருக்க என்று அக்கம்பக்கத்தினர் சொல்வார்கள். ஆனால் இந்த அழகை இப்போது எனக்கு ஒரு சுமையாகவே தோன்றுகிறது. என் மனதில் புயலாக வீசும் குற்ற உணர்ச்சி இந்த அழகை மறைத்து விடுகிறது. என் கணவர் ராஜேஷ், வயது நாற்பத்து எட்டு. மதுரையில் பி காம் படித்து ஜவுளி ஏற்றுமதி தொழில் செய்யும் வெற்றிகரமான தொழிலதிபர். அவரின் உயரமான உருவம், கம்பீரமான முகம், கருத்த கண்கள், நெற்றியில் ஒரு இயல்பான தோரணை முதல் பார்வையிலேயே என் இதயத்தை திருடியவர். இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன் மதுரையில் எங்கள் காதல் திருமணம் நடந்தது. அவர் என்னை ஒரு ராணியாக நடத்தினார், அன்பு செலுத்தினார், என் கனவுகளை நிறைவேற்றினார். எங்களுக்கு இரண்டு பிள்ளைகள். மகன் அரவிந்த், வயது இருபத்தி மூணு, சென்னையில் பொறியியல் படிக்கிறான். உயரமாக, அப்பாவைப் போலவே கம்பீரமான புன்னகை, பார்க்கும் எவரையும் ஈர்க்கும் முகம். மகள் அனன்யா, வயது இருபத்தி ஒரு, மருத்துவம் படிக்கிறாள். என் கண்களைப் போலவே அவளின் கண்கள், என் சிரிப்பைப் போலவே அவளின் சிரிப்பு. இருவரும் படிப்பில் சிறந்தவர்கள், எங்கள் பெருமை. எங்கள் வாழ்க்கை வெளியில் பார்ப்பவர்களுக்கு ஒரு கனவு போலத் தோன்றும். ஆனால் அந்த கனவில் ஒரு கருப்பு நிழல் படிந்தது. என் தவறு. எங்கள் வீட்டில் ஒரு பசுமையான தோட்டம் இருக்கிறது. ரோஜாச் செடிகள், மல்லிகை புதர்கள், பச்சை புல்வெளி எல்லாம் ஒரு சொர்க்கம் போல. இதை பராமரிக்க வந்தவர் முருகேசன். வயது அறுபத்து நாலு. சோழவந்தானைச் சேர்ந்தவர். திருமணம் ஆகாதவர், தனியாக வாழ்ந்தவர். எங்கள் வீட்டின் பின்புற அறையில் தங்கி தோட்ட வேலை செய்தார். அவரின் அழகு. வயதானாலும் அவரின் உடல் இன்னும் வலிமையாக இருந்தது. கருப்பு கலந்த சருமம், வெள்ளை முடி அலை அலையாக விழுந்திருக்கும், கண்களில் ஒரு ஆழமான பார்வை, உதடுகளில் எப்போதும் ஒரு மென்மையான புன்னகை. அவர் சிரிக்கும்போது அந்த வெள்ளை பற்கள் பளிச்சென்று தெரியும். அவரின் கைகள் கரடுமுரடாக இருந்தாலும் தொடும்போது ஒரு வெதுவெதுப்பு இருந்தது. நடக்கும்போது அவரின் உறுதியான அடி, முகத்தில் ஒரு அமைதியான கம்பீரம், இவை எல்லாம் என் மனதை ஈர்த்தன.
படிப்பு எட்டாவது வரைதான், ஆனால் அவரின் வாழ்க்கை அனுபவங்கள், கதைகள் என்னை மயக்கின. தமிழ், இந்த மண்ணுல உயிரு வாழுது பாருங்க என்று ஒரு செடியை காட்டி அவரின் கரகரப்பான குரலில் சொல்வார். அந்த குரலில் ஒரு மந்திரம் இருந்தது. முதலில் எங்கள் உறவு ஒரு சாதாரண பேச்சாகத்தான் ஆரம்பித்தது. நான் தோட்டத்தில் உலாவும்போது முருகேசன் அருகில் வந்து பேசுவார். தமிழ், இந்த மல்லிகை உங்கள மாதிரி மணக்குது என்று சொல்லி ஒரு பூவை பறித்து என் கையில் கொடுப்பார். நான் சிரித்து, முருகேசன், உங்க பேச்சு ரொம்ப இனிமையா இருக்கு என்று பதில் சொல்வேன். எனக்கு தனிமை தோன்றும்போது அவரின் கதைகள் என் மனதை ஆறுதல் செய்தன. அவர் ஊரில் கோயில் திருவிழாக்கள், ஆற்றில் நீந்திய நாட்கள், இளமையில் இழந்த ஒரு காதல் இவை எல்லாம் சொல்வார். நான் மெய்மறந்து கேட்பேன், என் மனதில் ஒரு அமைதி பரவும். சில நேரம் அவர் பண உதவி கேட்பார். தமிழ், கொஞ்சம் பணம் வேணும், ஊருக்கு அனுப்பணும் என்று தயங்கி கேட்பார். நான் மறுக்காமல் ரகசியமாக கொடுப்பேன். அவர் எனக்கு உதவி செய்வார். வீட்டை சுத்தம் செய்யும்போது கனமான பொருட்களை தூக்குவார், தரையை துடைப்பார். அவர் அருகில் இருக்கும்போது என் மனதில் ஒரு விசித்திரமான உணர்வு தோன்றும், ஒரு புரியாத ஈர்ப்பு. ஆனால் நான் அதை புறக்கணித்தேன், அது ஒரு நட்பு என்று நினைத்தேன். எங்கள் ஒற்றுமையான பழக்கங்கள் ஒரு கவிதை போல ஒருங்கிணைந்தன. இருவருக்கும் காலையில் தோட்டத்தில் உலாவுவது பிடிக்கும். நான் காப்பி குடிக்கும்போது அவர் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவார். ஒரு குழந்தை போல மகிழ்ச்சியாக, தமிழ், இந்த ரோஜா இன்னிக்கு பூத்திருக்கு, வாங்க பாருங்க என்று அழைப்பார். நான் சேலையை சரி செய்து அருகில் சென்று அந்த பூவை முகர்ந்து பார்ப்பேன். மல்லிகை பூக்களை நட்டு வளர்ப்பது எங்கள் இருவருக்கும் பிடித்த பொழுதுபோக்கு. நான் பறித்து முடியில் சூட அவர், இப்போ இன்னும் அழகாய் இருக்கீங்க தமிழ் என்று கண்ணடித்து சிரிப்பார். மாலையில் வீட்டு வேலைகள் முடிந்த பிறகு தோட்டத்தில் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து பேசுவோம். அவர் பழைய தமிழ் பாடல்களை முணுமுணுப்பார். எந்தன் நெஞ்சில் நீயே என்று பாடி என்னை பார்த்து சிரிப்பார். நான் சிரித்து, முருகேசன், உங்களுக்கு இன்னும் காதல் மறக்கலையா என்று கேட்பேன். மழை பெய்யும்போது இருவரும் தோட்டத்தில் நின்று ஈரமாவோம். மழைக்கு ஒரு மணம் இருக்கு தமிழ் என்று அவர் சொல்வார். நான் அதை உணர்ந்து அவருடன் அந்த தருணத்தை பகிர்ந்து கொள்வேன். சமையலறையில் நான் கறி செய்யும்போது அவர் உருளைக்கிழங்கு தோலுரித்து உதவுவார். நீங்க சமைக்கிறது ஒரு கலை தமிழ் என்று புகழ்வார். எங்கள் பழக்கங்கள் ஒரு நதி போல ஒன்றோடு ஒன்று பின்னிப்பிணைந்தன. இயற்கையை ரசிப்பது, அமைதியில் மகிழ்ச்சி காண்பது, சிறு சிறு உதவிகளில் இன்பம் காண்பது.
அவர் என் தனிமையை புரிந்து கொண்டார், நான் அவரின் தனிமையை நிரப்பினேன். இந்த ஒற்றுமை எங்களை தனிமையில் சந்திக்க வைத்தது. வீட்டில் யாரும் இல்லாதபோது தோட்டத்தின் மூலையில் ஒரு பழைய மாமரத்தின் நிழலில் உட்கார்ந்து பேசுவோம். தமிழ், உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? உங்களுக்கு எப்போதாவது தனிமை தோணுதா என்று அவர் கேட்பார். நான் தயங்கி சில நேரம் ராஜேஷ் வேலையில பிஸியா இருந்தா மனசு ஏனோன்னு ஆகுது என்று சொல்வேன். அவர் கண்களில் ஒரு புரிதல் தெரியும். எனக்கும் தனியா இருக்கும்போது மனசு கனமா இருக்கு. ஆனா உங்கள பார்க்கும்போது எல்லாம் மறந்து போகுது என்று சொல்வார். அந்த வார்த்தைகள் என் இதயத்தை தொட்டன. நாங்கள் மணிக்கணக்கில் பேசுவோம். அவரின் ஊர்க்கதைகள், சிறுவயதில் ஆற்றில் குதித்து விளையாடிய நினைவுகள், இழந்த கனவுகள். நான் என் குடும்பத்தைப் பற்றி, பிள்ளைகளின் படிப்பு, ராஜேஷின் தொழில் கவலைகள் எல்லாம் பகிர்ந்து கொள்வேன். தோட்டத்தில் மல்லிகை மணக்க, காற்று மெல்ல வீச, எங்கள் உரையாடல் ஒரு மந்திரம் போல் இருந்தது. சில நேரம் அவர் என் கையை பிடித்து, தமிழ், நீங்க இல்லேன்னா நான் இந்த வாழ்க்கையை எப்படி தாங்கியிருப்பேன் என்று கேட்பார். அவரின் கண்களில் ஒரு ஆழமான பாசம், ஒரு தவிப்பு. நான் பதில் சொல்லாமல் அவர் கண்களை பார்ப்பேன். அந்த பார்வையில் எங்கள் மனங்கள் இணைந்தன. அவர் கை என் கையை தொடும்போது ஒரு மின்சாரம் உடல் முழுவதும் பரவியது. ஆனால் நான் அதை ஒரு நட்பாகவே நினைத்தேன், ஒரு அப்பாவித்தனமான பாசமாகவே பார்த்தேன். ஒரு மதிய வேளை வீடு வெறிச்சோடி இருந்தது. ராஜேஷ் வெளியூருக்கு தொழில் விஷயமாக சென்றிருந்தார். பிள்ளைகள் கல்லூரியில். நான் தோட்டத்தில் நின்றிருந்தேன், ஒரு மல்லிகை பூவை முகர்ந்து கொண்டு. முருகேசன் வந்தார். தமிழ், இந்த வெயில்ல நிக்காதீங்க, உள்ள வாங்க என்றார். அவரின் குரலில் ஒரு மென்மை, ஒரு கவர்ச்சி. நாங்கள் உள்ளே சென்றோம். டீ போட்டு சோபாவில் அருகருகே உட்கார்ந்து பேசினோம். அவரின் கண்களில் ஒரு வித்தியாசமான பார்வை, ஒரு தவிப்பு, ஒரு ஏக்கம். என் மனம் பதறியது, ஆனால் உடல் கேட்கவில்லை. அவர் கை மெல்ல என் கையை தொட்டது. வேண்டாம் என்று மனம் கத்தியது, ஆனால் என் இதயம் அந்த தொடுதலில் தவித்தது. எப்படி நடந்தது என்று தெரியவில்லை. நாங்கள் ஒரு தகாத உறவில் இறங்கினோம். அந்த தருணம் ஒரு மயக்கம் போல் இருந்தது. முதலில் அது ஒரு தவறு என்று தோன்றியது. ஆனால் அந்த நாள் முழுவதும் எங்கள் உணர்ச்சிகள் எங்களை ஆட்டிப்படைத்தன. பலமுறை அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்தோம். அவர் என்னை அணைக்கும்போது, தமிழ், நீங்க எனக்கு எல்லாமே என்று முணுமுணுப்பார்.
அந்த வார்த்தைகள் என் இதயத்தை உருக்கின. ஆனால் ஒவ்வொரு முறையும் குற்ற உணர்ச்சி என் மனதை கிழித்தது. நான் என் குடும்பத்துக்கு துரோகம் செய்கிறேன் என்று மனம் கத்தியது. ஆனால் முருகேசனின் பாசம், அவரின் தொடுதல் எல்லாம் என்னை இழுத்தது. நாட்கள் செல்ல இது ஒரு ரகசியமாக மாறியது, ஒரு தடை செய்யப்பட்ட விளையாட்டு போல. வீட்டில் யாரும் இல்லாதபோது தோட்டத்தில் செடிகளை பராமரிப்பது போல் நாங்கள் சந்தித்தோம். மாமரத்தின் நிழலில் மல்லிகை புதர்களுக்கு இடையில் எங்கள் உறவு தொடர்ந்தது. முருகேசன் என்னை அணைக்கும்போது நான் என்னை மறந்தேன். தமிழ், உங்கள நினைக்காம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல என்று சொல்வார். அவரின் கண்களில் இருந்த பாசம் என் தனிமையை நிரப்பியது. அவரின் கரகரப்பான கைகள் என் முகத்தை தொடும்போது என் இதயம் துடித்தது. ஆனால் ஒவ்வொரு சந்திப்புக்கு பிறகும் குற்ற உணர்ச்சி என்னை துரத்தியது. ராஜேஷின் முகம், அவரின் அன்பு, எங்கள் பிள்ளைகளின் சிரிப்பு இவை எல்லாம் என் மனதில் மின்னி என்னை தண்டித்தன. ஆனால் அந்த உணர்ச்சிகளை நிறுத்த முடியவில்லை. என் மனதில் ஒரு புயல், காதல், குற்ற உணர்ச்சி, பயம் எல்லாம் கலந்து என்னை அலைக்கழித்தது. ஒரு மாலை தோட்டத்தில் மறைவாக இருந்தோம். முருகேசனின் கைகள் என்னை இறுக்கி அணைத்திருந்தன. அவரின் மூச்சு என் கழுத்தில் பட்டு என் இதயம் துடித்தது. திடீரென ஒரு குரல். தமிழ். ராஜேஷ். அவர் எப்போது வந்தார் என்று தெரியவில்லை. அவரின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன, கண்ணீர் ததும்பியது. என்ன இது? என்று கத்தினார். அவரின் குரல் உடைந்து வலியில் நடுங்கியது. நான் உறைந்து போனேன், என் உடல் நடுங்கியது. முருகேசன் தலைகுனிந்து ஒரு வார்த்தையும் பேசாமல் நின்றார். ராஜேஷின் முகத்தில் கோபம், வலி, ஏமாற்றம் எல்லாம் கலந்திருந்தது. நீ இப்படி செய்வேன்னு நினைக்கல தமிழ் என்று கண்ணீருடன் சொன்னார். அவரின் வார்த்தைகள் என் இதயத்தை கத்தியால் கீறியது. ராஜேஷ் என்று நான் தயங்கி அழைத்தேன். ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. என் கண்ணீர் என் தவறின் எடையை உணர்த்தியது. அன்று இரவு வீடு மரண அமைதியில் மூழ்கியிருந்தது. முருகேசனை வீட்டை விட்டு வெளியேற்றினார் ராஜேஷ். இனி இங்க நீ இருக்கக்கூடாது என்று கோபத்தில் கத்தினார். நான் அவரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். ராஜேஷ், என்னை மன்னிச்சிடு. எப்படி இப்படி ஆனேன்னு எனக்கே தெரியல. தயவு செய்து என்று கதறினேன். ஆனால் அவரின் கண்களில் இருந்த வலி என்னை உயிரோடு எரித்தது. நீ என் நம்பிக்கையை உடைச்ச தமிழ். நான் உன்னை எவ்வளவு நேசிச்சேன் உனக்கு தெரியுமா என்று அவர் கேட்டபோது என் மனம் உடைந்து போனது. அவரின் குரல் ஒரு காயமாக என் இதயத்தில் பதிந்தது.
இப்போது முருகேசன் இல்லை. ஆனால் அந்த ரகசியத்தின் நினைவுகள் என்னை விடவில்லை. ஒவ்வொரு முறை தோட்டத்தை பார்க்கும்போதும் மல்லிகை மணக்கும்போதும் அவரின் புன்னகை, அவரின் குரல், அவரின் தொடுதல் எல்லாம் என் மனதில் தோன்றுகிறது. ஆனால் அதை விட பெரிய வலி ராஜேஷின் கண்களில் இருக்கும் ஏமாற்றம். என் குடும்பம் இன்னும் ஒன்றாக இருக்கிறது, ஆனால் அந்த நெருக்கம் உடைந்து போயிருக்கிறது. அரவிந்தும் அனன்யாவும் இதை அறியவில்லை, ஆனால் அவர்களின் அம்மாவின் தவறு என் மனதை கனமாக்குகிறது. இந்த கதையை சொல்லும்போது என் இதயம் நடுங்குகிறது. என் கண்ணீர் என் தவறின் எடையை உணர்த்துகிறது. ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. என் தவறு என் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. இந்த கதையில் உள்ள தமிழ்செல்வி, ராஜேஷ், முருகேசன், அரவிந்த், அனன்யா இவர்கள் அனைவரும் ஒரு உணர்ச்சிகரமான பயணத்தில் பயணிக்கிறார்கள். தமிழ்செல்வியின் தவறு தனிமையின் விளைவாக உணர்ச்சிகளின் புயலில் தோன்றியது. ஆனால் அந்த தவறு ஒரு குடும்பத்தின் நம்பிக்கையை உடைத்தது. இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தை சொல்கிறது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது, நம்பிக்கையை பாதுகாப்பது, எந்த உறவிலும் நேர்மையை கடைப்பிடிப்பது முக்கியம். தனிமையும் பாசமும் நம்மை இழுக்கலாம், ஆனால் அவை நம் குடும்பத்தின் மகிழ்ச்சியை பறிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு தவறு ஒரு வாழ்க்கையை மாற்றிவிடும். ஆகவே நம் மனதை, உணர்ச்சிகளை எப்போதும் கவனமாக வழிநடத்துவோம்.